வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி நிறைய பேர்ட்ட நம்ம கேட்டுட்ருக்கோம். ஃபினான்ஷியலாக வந்து இந்த இயரை எப்படி நம்ம வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய வியூவில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, ஃபினான்ஷியலாக நம்ம எப்படி நம்மளை எம்பவர் பண்ணிக்கிறது?
ஒன்று புது வருஷம் தொட தொடங்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. இது வரைக்கும் பெருசாக வந்து அவங்க சரிவை எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. இப்போ கடந்த ஆறு மாதத்தோட ரிட்டர்ன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து நெகட்டிவாக வந்திருக்கு. அதாவது புதுசாக வந்தவங்க நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸே பார்க்காம இருந்தவங்களுக்கு முதல்ல வந்திருக்கு. அண்டு ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லா வருஷமும் மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எதிர்காலத்தோட ரிட்டர்ன்ஸ் வந்து முன்னாடி இருந்த மாதிரி எப்போவுமே அதீதமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் வந்து லாங் டேர்ம் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் லாங் டேர்மில் வந்து இருக்கும். சில நேரத்தில் முப்பது பர்சன்ட்டும் காமிக்கும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸும் காமிக்கும். பட் இந்த இதை வந்து என்னுடைய எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கிட்டேன்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஸோ அது முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதுதான். ஏன்னா இப்போ ஜென்ரலாக எதிர்பார்ப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ரிட்டர்ன்ஸில்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரையில் சார் நிறைய ஹேப்பனிங்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது, யார் யாரெல்லாம் வந்து ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை பார்த்துருக்காங்க. பட் ஒன் இயராக பார்க்கும்போது ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. எஸ்பெஷலி வந்து ஸ்மால் கேப் வந்து ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ்ன்றது கொடுத்துருக்கு. சில இடங்களில் வந்து இது அதிகமாகவே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது இல்லையா?
ஆமாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தான் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் வேல்யூட் அப்படின்ற இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபேக்ட் மார்க்கெட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமே வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடு, வேல்யூவேஷன் ஸ்ட்ரெச்டாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். மார்க்கெட்குள்ளே வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம்லி ஓவர் வேல்யூடாக இருக்குது, அதாவது ரிலேட்டிவ் டு லார்ஜ் கேப் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த கரெக்ஷன் வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த வேல்யூவேஷன் வந்து எக்ஸ்ட்ராவாக ஸ்ட்ரெச்சாக இருந்தது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் இப்போவும் வந்து லாங் டேர்ம் ஆவரேஜ் கிட்ட வரல. பட் மார்க்கெட் எப்போவுமே வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு ஃபேர் வேல்யூவேஷனில் ட்ரேடே ஆகாது. ஸோ அது வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் நம்ம வந்து வெறும் வேல்யூவேஷனை வச்சு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அண்ட் மார்க்கெட்டில் வந்து டைம் நல்லா இருக்கும்போது, சென்டிமெண்ட் நல்லா இருக்கும்போது எப்போவுமே ஃபேர் வேல்யூவில் வந்து ஜாஸ்தியாக தான் போகும். அதே மாதிரி அந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும்போது எப்போவுமே ஃபேர் வேல்யூவேஷன் வந்து கீழே தான் போய் ட்ரேட் ஆகும். ஸோ ஒரு இன்வெஸ்டராக நான் இருக்கும்போது இன்னிலிருந்து எதிர்காலம் அடுத்த மூணு வருஷமோ இல்லை நாலு வருஷத்துலேயோ வந்து இந்த க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த டைமில் நான் வந்து ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் வந்து எங்கே போய் நிற்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக யாருக்கும் பதில் தெரியாது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து மார்க்கெட்டில் நெகட்டிவ் ரிட்டர்னும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு.
சார், இப்போ பட்ஜெட் அப்படின்றது தான் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஹேப்பனிங். இப்போ பட்ஜெட்டில் வந்து எவ்வளோ தொகை வந்து ஒவ்வொரு செக்டர்ஸுக்கும் ஒதுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை. இப்போ இந்த மாதிரியான குழப்பங்களுக்கு மத்தியில், எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஒரு இன்வெஸ்டர் எப்படி வந்து தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும்?
ஒண்ணு, இந்த எஃப்ஐஐ வெளியே போகிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் ரொம்ப சாதாரணமாக நடக்கிற விஷயம் தான். அவங்க எப்போவுமே உள்ளே வந்துட்டேவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டர் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன் அவங்களும். அவங்க எந்த நாட்டில் வாய்ப்பு இருக்கோ அந்த நாட்டுக்கு வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணேன், லாபம் சம்பாரிச்சிட்டேன். அப்போ அடுத்து வேறு எங்கே வந்து பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா, நான் வந்து அந்த இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு இடத்துக்கு போவேன். எப்படி நம்ம வந்து ஸ்டாக்கோ இல்லை வந்து ஒரு லார்ஜ் கேப்லேருந்து மிட் கேப்புக்கு மாற்றுறோம், மிட் கேப்லேருந்து ஸ்மால் கேப்புக்கு மாற்றுறோம். ஏன்னா எனக்கு எங்கே ரிட்டர்ன் பொட்டென்ஷியல் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேனோ அப்போ பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுதோ அதை மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இது வெளியே போன மாதிரி அட் சம் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி உள்ளே வரவும் செய்யும். இதுலேயே வந்து ரெண்டு டைப் ஆஃப் மணி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் எஃப்ஐஐ மணின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து ஷார்ட் டேர்ம் எஃப்ஐஐ மணி. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசுனது வந்து எஃப்ஐஐயோட ஷார்ட் டேர்ம் மணி தான். ஷார்ட் டேர்ம் மணி தான் வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டே இருக்கும். இந்த நாட்டிலேருந்து அடுத்த நாடு, அதுக்கப்புறம் இப்போ இந்தியாவிலேருந்து சைனாக்கு போச்சுன்னு சொன்னோம். இப்போ சைனாலேருந்து வேறு எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு போச்சுன்னு சொல்லுவோம். இல்லை யூஎஸ்க்கு போச்சுன்னு சொல்லுவோம். அப்புறம் திருப்பி அது இந்தியாவுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக்கலாக இருந்துகிட்டே இருக்கும். பட் ஒரு தொகை வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அடுத்த பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுற இந்த சாவரின் வெல்த் ஃபண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவோம். அதாவது ஒரு ஒரு நாட்டோட அவங்களுடைய ரிசர்வ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ பென்ஷன் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வந்து சில இப்போ கனடா மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷனை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து ரிட்டர்ன் எடுத்து அங்கே பென்ஷன் பே பண்ணுற மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வெளியே போயெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஜென்ரலாக over a period of time அவங்க ஆட் பண்ணிகிட்டே தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எஃப்ஐஐயோட இது ஆக்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட்ஜெட்டுன்றதும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து இந்த புது கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம், அதாவது மூணாவது முறையாக வந்ததுக்கப்புறமா கொடுக்க போகிற பட்ஜெட் கரண்ட்லி வந்து கொஞ்சம் வந்து எக்கானமி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு என்ன சொல்கிறது கொஞ்சம் தொய்வான நிலவில ந நிலமையில இருக்குது. அந்த இதுக்காக அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு மெஷர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கு பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
இப்போ பட்ஜெட் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சார்? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது ரூமர்ஸ் ஆர் ஜென்ரல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிறது எப்போவுமே இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நான் பார்த்த பட்ஜெட்டில் நம்ம எதிர்பார்க்குறதுக்கும் அங்கே வர்றதுக்கும் ஆக்சுவலாக வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும் ஆக்சுவலாக.
ஸோ அதனால அது வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கறது வந்து ஆக்சுவலாக பெட்டராக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்தால் தான் நமக்கு எக்ஸாக்டாக தெரியும். யூகங்களுக்கு நடுவில் நம்ம போய் எந்த ஒரு டிசிஷனும் இப்போ எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ளஸ் பட்ஜெட் வந்து அப்படியே வந்து தலைகீழ மாற்றி போடுற மாதிரி எதுவும் இருக்க போகுது போகிறதில்ல. ப்ராட்லி வந்து ஸ்டேட்டஸ் கோவாகவும் நீங்கள் சொன்ன மாதிரி சில நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் இந்த செக்டருக்கு ஜாஸ்தியாக கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க அலோகேஷன் கொடுப்பாங்க. அந்த சேஞ்சஸ் இருக்குமே தவிர பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க போகிறேன், இல்லை இது வரைக்கும் பண்ண இல்லாமல் புதுசாக நான் ஏதோ பண்ண போகிறேன்ற மாதிரி இருக்காது. நமக்கு லாங்கர் கோல் ட்ரெஜெக்டரிஸ் இருக்குது. அதாவது நம்மளுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து அஞ்சு வருஷத்தில் எப்படி இருக்கணும், நம்மளுடைய க்ரோத் ரேட் எப்படி இருக்கணும், இதை சஸ்டெயின் பண்ணுற மாதிரி தான் வந்து பாலிசிஸ் வரப்போகுது. ஸோ அதனால் பட்ஜெட் வந்ததுக்கப்புறமா வந்துச்சுன்னா நமக்கு டாக்குமெண்ட் இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷன் எடுக்கிறது ஈஸி.
சார், இப்போ ஆல்ரெடி மார்க்கெட் வந்து டவுனில் இருக்குது. லாஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸாக பார்த்தோம் அப்படின்னா அது பிக்கப் ஆகவே இல்லை, டவுனில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் வந்து பட்ஜெட் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ஒரு ஹேப்பனிங்காக இருக்க போகுது. ஏன்னா இது வந்து ஒரு ஃபுல் பட்ஜெட், ஒரு முழு பட்ஜெட்டை வந்து இந்த கவர்மெண்ட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இவங்க தேர்ட் டேர்மாக வந்ததுக்கு பிறகு ஒரு ஃபுல் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்கன்றப்ப நிறைய அறிவிப்புகள் அதில் இருக்கும். அந்த அறிவிப்புகள் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பாசிட்டிவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க தானே?
அது கண்டிப்பாக அது வந்து அதான் எதிர்பார்ப்பு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டேக்ஸ் ரேட்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக சேஞ்ச் இருக்காது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். எதனாலன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரொம்ப நாளாகவே வந்து இந்த சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் டேக்ஸஸ்ன்னு சொல்லி அது ரொம்ப நாளாக இருந்தது ஒன்று ஒன்றா பண்ணி போன வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஈக்குவேட் பண்ணியிருக்காங்க. லாங் டேர்ம்னா கிளியராக டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எல்லா அசட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஷார்ட் டேர்முக்கு வந்து ஒன்று டேக்ஸ் ஸ்லாபோட ஆட் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னு இப்போ தான் வந்து சிம்பிளிஃபை ஆயிருக்கு. ரொம்ப நாளாக வந்து ஒன்று ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ரேட்டு இருந்ததுன்றனால அது ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்ததை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இப்போ தான் அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதை திருப்பி வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா இதை வந்து ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கோம். இது வந்து போர் அடிச்சோ இல்லை இதில் வந்து ஏதாவது நெகட்டிவ் இருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் ஃபீட்பேக் வந்தால் தான் சேஞ்சஸ் வரும். மற்றபடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லெவலில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன் டேக்ஸஸை பொறுத்த வரைக்கும். இண்டிவிஜுவல் லெவலில் கொஞ்சம் வந்து எக்ஸம்ஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பத்திரிகைகள் மூலமாகவும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பண்ணாதான் வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு காமன் மேனால் வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அண்டு லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பண்ண பல விஷயங்கள்னால டேக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு பெரிய அளவில் வந்து நமக்கு பலன் கொடுக்குது ஆக்சுவலாக. அப்போ நேச்சுரலாக எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு காமன் மேனுக்கும் அந்த பெனிஃபிட்டை பாஸ் ஆன் பண்ணணுன்றது வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பு. அதுக்கான டைம் ஆல்மோஸ்ட் வந்திருக்குன்னு நான் பர்சனலாக நம்புகிறேன். இந்த வருஷம் இல்லைனாலும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து டேக்ஸை ஜாஸ்தியாக கலெக்ட் பண்ணி அதனால வந்து டேக்ஸ் ரேட் கம்மி ஆகணுன்றது தான் அப்ஜெக்டிவ். பட் ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி இன்றைக்கி ஏற்றியாச்சு, நாளையிலேருந்து வந்து அதை திருப்பி கம்மி பண்ணிடுவோன்ற இடத்துக்கு போக முடியாது. பட் இவென்ச்சுவலாக டேக்ஸ் ரேட்ஸ் கம்மியாகும்.
ஏன்னா நிறைய பேத்துக்கு டேக்ஸ் ரீஃபண்ட் கூட இன்னும் இஷ்யூ பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது.
ஆக்சுவலாக எஃபிஷியன்சி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இப்போது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் ரீஃபண்ட் ஃபைல் பண்ணிங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் டைம்லாம் ஆகும். இன்ஃபேக்ட் நம்ம ஃபைல் பண்ணி மறந்தே இருப்போம். திடீர்னு ஒரு செக் வரும், அப்போ தான் ஓ நம்ம பண்ணதுக்குன்னே நமக்கு ஞாபகம் வரும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக என்னுடைய இந்த வருஷம் ஃபைலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணி ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் வந்து ரீஃபண்ட் வந்துடுச்சு ஆக்சுவலாக. இது ஸோ அந்த அளவில் வந்து எஃபிஷியன்சி பெரிய அளவில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸப்ஷன் கேசஸ் இருக்கும். ஏதாவது ஒரு தவறு வந்து இவங்க சைட்லேயும் நடந்திருக்கலாம், இல்லை வந்து
நிறைய ரீஃபண்டு கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி செக் பேலன்ஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். சார், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ், அதாவது நம்ம செப்டம்பர்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டை நோக்கி தான் போகுது அப்படின்றத கவனிக்க முடியுது. இப்போ இந்த ட்ரெண்ட் அப்படின்றது கண்டினியூ ஆகுமா, இல்லை வந்து இது இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகி ஒரு நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா? ஏன்னா லாஸ்ட் ஒன் இயரில் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்து நடந்திருக்கு. அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஈக்விட்டிஸாக இருக்கட்டும், பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பட்டிங் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். இப்போ அவங்களாம் இந்த மாதிரியான நெகட்டிவ் ரிட்டனை பார்க்கும்போது உண்மையாலே பே பேனிக் ஆகிருப்பாங்க. இப்போ இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன் எப்போ சரியாகும்?
இல்லை அதான் இது எப்போ சரியாகும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அண்ட் இந்த நாலு மாதன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய காலம் கிடையாது. ஏன்னா நம்ம கடந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சில சில நேரங்களில் வந்து இருபத்தி நாலு மாதம் முப்பத்தி ஆறு மாதம்லாம் வந்து ரிட்டர்ன் கொடுக்காத காலங்கள்லாம் இருந்திருக்கு. பட் ஜென்ரலாக ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே ஜென்ரலாக வந்து மார்க்கெட் வந்து ரெக்கவரி காமிக்கும் ஜென்ரலாக. பட் இப்போ வந்து நாலு வருஷம் ஏறினதுக்கப்புறமா இப்போ தான் வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்க்கு போயிருக்கு. ஸோ இந்த நாலு மாதன்றது மேபி இன்னொரு ஒரு நாலு மாதமாக எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அண்டு இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் வந்ததுன்னா எந்த கம்பெனிகள்லாம் வந்து எதிர்பார்த்ததோட ஜாஸ்தியாக விழுந்திருக்கோ அந்த கம்பெனிகள்லாம் திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நாலு மாதன்றது எந்த புது இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, பழைய இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மினிமம் முதல் ஒரு அஞ்சு வருஷத்தை வந்து பெருசாக கவனிக்காமல் இருந்தால் தான் நீங்கள் பணம் பண்ணவே முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை ரொம்ப பக்கத்தில் பார்க்க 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 என்ன ஆகும்னா, அண்ட் இன்றைக்கி எல்லாமே வந்து ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் டெய்லி நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். இன்ஃபேக்ட் சில இன்வெஸ்டர்ஸ் வந்து ஜோக்கிங்காக சொல்லுவாங்க, சார் நான் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நாலு வாட்டி செக் பண்ணேன் சார், வேல்யூ மாறவே இல்லை அப்படின்வாங்க. என்ஏவியே ஒரு வாட்டி தான் வருது, ஆனால் நாலு வாட்டி செக் பண்ணாலும் அதே இதுதான் வரப்போகுது. ஸோ அடிக்கடி இதை செக் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ப்ளஸ் இது எல்லாமே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அஞ்சு வருஷம், பத்து வருஷம் அப்படின்னு நினச்சி தான் போட்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கும் நாளைக்கும் இல்லை வந்து ஒரு வாரத்துக்கும் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் வந்து டென்ஷன் ஆகி மோஸ்ட்லி பணத்தை வெளியே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ இந்த தவறை தான் வந்து இன்வெஸ்டர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து லாங் டேர்ம் அண்ட் இது கண்டிப்பாக இறங்கும். இறங்குன்றது தெரிஞ்சு நான் உள்ளே வந்திருக்கேன். அப்போது நான் ரெகுலராக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு மூணு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு ஆக்சுவலாக நீங்கள் ரிட்டர்ன் பண்ண முடியும். ஆனால் ஆவரேஜ் இன்வெஸ்டர் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக்சுவலாக தாக்கு பிடிக்க மாட்றாங்க. ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ தான் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு six months, three months, twelve months negative return இருந்ததுன்னா, ஓ நான் எஃப்டிலே போட்டிருக்கலாமே, இல்லை வேறு எதையா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நான் வந்து இங்கேருந்து அங்கே போகும்போது அந்த டைமில் தான் ஆக்சுவலாக வந்து மார்க்கெட் ரிட்டர்ன் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஏன்னா குடும்பத்திலே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே, இதை பேசாமல் நீங்கள் வந்து பேங்க்லேயே போட்டிருக்கலாம், தேவையில்லாமல் மியூச்சுவல் ஃபண்டுன்னு போய் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸில் இருக்குது, முதலுக்கு மோசமாகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க தானே.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஏன்னா சி எல்லாருமே பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து வளரணுன்றதுக்காக தான். ஓகே. ஆனால் டெய்லி அது வளராது அப்படின்ற உண்மையை வந்து நமக்கு தெரியும். ஆனால் சம்டைம்ஸ் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ப்ளஸ் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நெகட்டிவ் ரிட்டர்ன் இருந்ததுன்னா எனக்கு ஓகே. ஆனால் என் போர்ட்ஃபோலியோவில் நெகட்டிவ் ரிட்டர்ன் இருந்ததுன்னா எனக்கு ஓகே இல்லை. ஸோ அந்த ஒரு பிஹேவியர் ஆஸ்பெக்டை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டா தான். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மறந்துடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். நீங்கள் அந்த ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதை ஆக்சுவலாக ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் ஆட்டோமேட்டிக்காக பெட்டர் ஆகிடும்.
அந்த மூணு வருஷத்தில் நெகட்டிவ் ரிட்டர்னாக வந்தது எதுவுமே ரெக்கார்டு இல்லையா சார்?
இருக்கு இருக்கு. இப்போது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் இல்லை. ஆக்சுவலாக வந்து நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் காம்பவுண்டிங் ரிட்டர்ன் தான் கிடச்சிது. அந்த டைமில் எஃப்டி ரிட்டர்னே வந்து ஏழு எட்டு பர்சன்ட் இருந்தது. அப்போ நான் எப்போவுமே வந்து எதோட கம்பேர் பண்ணுவேன்னா அட்லீஸ்ட் எஃப்டி ரிட்டர்னோட கம்பேர் பண்ணுவேன். அப்போ அதுக்கு கீழே இருந்ததுன்னா நான் எனக்கு நான் எதுக்காக அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அண்ட் இதில் வந்து அஞ்சு வருஷமும் நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கல, சில நேரத்தில் அது நெகட்டிவும் கொடுத்துருக்கும். அப்போது என்னுடைய ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் பீரியட். இப்போ இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸில் இது ஒரு எக்ஸ்ட்ரீம் பீரியட். பட் எல்லா வாட்டியும் அப்படியே இருக்காது. இப்போ கோவிடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கே அது ரெக்கவரி ஆகிடுச்சு. ஸோ ஆவரேஜாக நீங்கள் ஒரு ஒன் இயராவது நீங்கள் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கு தயாராக இருந்தால் தான் நீங்கள் வந்து இதில் வரணும். அப்போ தான் வந்து நீங்கள் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும்.
நெகட்டிவ் ரிட்டர்ன் நம்ம பேசும்போது அது பேங்க் ரிட்டர்னுக்கு ஈக்குவலாக நம்ம கம்பேரிசன் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஸோ ஒன்று கேபிட்டல்லேருந்து கீழே இறங்குறது, கேபிட்டல்லேருந்து மேலே வந்தோன்னா அடுத்தது அட்லீஸ்ட் எஃப்டியாவது மீட் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாரோட. ஏன்னா நான் இங்கே ரிஸ்க் எடுக்கிறேன், எஃப்டியில் ரிஸ்க் எடுக்கலை. அப்போ எஃப்டியில் கிடைக்கிற ரிட்டர்னையாவது நான் வந்து எடுக்கணும். இன்ஃபேக்ட் அதை விட ஜாஸ்தியாக எடுக்கணும்னு தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்போது எனக்கு வந்து பாசிட்டிவ் டூ பர்சன்ட் ரிட்டர்ன் இருந்தாலும் நான் சந்தோஷப்பட மாட்டேன். கரெக்டாக நான் ஒரு இன்வெஸ்டர், எனக்கு நெகட்டிவ் வரல ஆனால் ப்ளஸ் டூ பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னா நான் எதுக்காக இத பண்ணணும்? அப்படின்ற கேள்வி ஆட்டோமேட்டிக்கா வரும். அண்ட் இத பத்தி பெருசா புரிதல் இல்லாம, யாரோ சொன்னாங்கன்னு பண்ணேன் அப்படின்னா, கண்டிப்பா நான் வந்து மனசளவுல வந்து குழப்பமாயி இந்த பணத்த புல் அவுட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி கன்சிடர் பண்ணக்கூடியவங்க பேசிக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த இயரில் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம்? அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த இயரில் என்னென்னலாம் இருக்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. முதல்ல வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பிளான் இருக்கணுன்றத முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் என்ன நடக்குது அப்படின்னா, நான் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணதுக்கப்புறம் ஏன் பண்ணேன்னு தெரியாது. இன்ஃபாக்ட் ரீசென்ட்டா ஒரு ட்வீட்ல வந்து கூட போட்டிருந்தாங்க. நான் நாற்பது வருஷமா வந்து படி ஏறிட்டே இருக்கேன். அதாவது ஏணி ஏறிட்டே இருக்கேன். நாற்பது வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சது நான் ஆக்சுவலா மொட்டை மாடிக்கு போகணும்னு. அந்த ஐடியாவே எனக்கு கிடையாது. நான் படிக்கட்டு ஏறிட்டே இருக்கேன் அப்படின்ற மாரி. நெறைய பேர் பத்து வருஷம் இன்வெஸ்ட் பண்றாங்க, அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்றாங்க, இருபது வருஷம் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா அவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்னன்னு தெரியாம எதையோ பண்ணிடுறாங்க. அப்போ இருபது வருஷம் கழிச்சு நான் இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்ற கேள்வி வரக்கூடாதுன்னா, நீங்க எதுக்காக பண்றீங்கன்ற பிளான் இருக்கணும். அதுதான் ஃபினான்ஷியல் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த ஃபினான்ஷியல் பிளான்ல வந்து மெயினா உங்களோட தேவைகள நீங்க வந்து லிஸ்ட் டவுன் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பேசிக்கா நம்ம திரும்ப திரும்ப சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட். அத வந்து முதல்ல நீங்க வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ட வந்து மீடியம் டெர்ம், லாங் டெர்ம் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா நீங்க வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ முதல்ல ஃபர்ஸ்ட்டு பிளான் இருக்கணுன்ற அவேர்னஸ் வேணும். இப்ப எல்லாரும் வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்ற அவேர்னஸ் வந்துச்சு. ஆனா மியூச்சுவல் ஃபண்டோ, இல்ல ஒரு ஆர்டியோ, இல்ல ஒரு எஃப்டியோ, இல்ல ஒரு இன்சூரன்ஸோ, இல்ல ஒரு ரியல் எஸ்டேட்டோ இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ். இங்க போறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பிளான் வேணும். எனக்கு என்ன வேணும் அப்படின்ற புரிதல் இருந்ததுன்னா, அதுதான் பிளான். அப்போ அந்த பிளான் இருந்ததுன்னா, ஆட்டோமேட்டிக்கா நான் எத தேர்ந்தெடுக்கணுன்றது ஈஸி. ஆனா எ நம்ம என்ன பண்றோம்னா, உல்டாவா பண்றோம். முதல்ல போய் நான் எதையோ தேர்ந்தெடுத்துறேன். நான் ஒரு வீட வாங்கிடுறேன், ஒரு நிலத்த வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் நான் இது சரியா தப்பான்னு நான் இருபது வருஷம் கழிச்சோ, இல்ல இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சோ யோசிக்கும்போது, அந்த பிளான் வந்து நான் எங்க போணும்னு நெனச்சேனோ, என்ன அங்க கூட்டு போகாம கூட இருக்கலாம். ஸோ முதல்ல பிளான் பண்ணணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.